Hello friends, India team வந்து 2026க்கான வேர்ல்டு கப் ஸ்குவாட் அனுப்பிச்சிட்டாங்க. ஸ்குவாட் உண்மையிலே நல்லா இருக்கு. அதில் ஒரு சில சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் என்ன சொல்றேன். சொல்றதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ T20 world cup இன்னும் கொஞ்சம் மாசத்துல நடக்க போகுது. அண்ட் இந்தியா டீமும் அவங்க ஸ்குவாட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்குவாடை பார்க்கும்போது நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கு. மொதல் சர்ப்ரைஸ் என்ன, இந்தியாவோட தங்க மகன் என்று சொல்கிற சுப்மன் கில் ஸ்குவாட்லேயே இல்லை. என்ன ப்ரோ பிராங்க் பண்றியா அப்படி சொல்லிக்கல, பிராங்க்லாம் பண்ணல. சீரியஸாக சுப்மன் கில் வந்து அவங்க T20 world கப்பில் சேர்க்கல, which is good டெசிஷனே சொல்லுவேன். ஏன் ப்ரோ சுப்மன் கில் மேலே நிறைய வன்மத்தை கொட்டுன்னு சொல்லி நேற்று இப்போ கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எனக்கும் சுப்மன் கில் மேலே எந்த ஒரு வன்மமும் இல்லைங்க. பட் பிரச்சனைனா சுப்மன் கில் நல்ல பிளேயர் தான், அவருக்கு டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவர் T20ல அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணதே இல்லைங்க. இதான் உண்மை. அவர் வந்து அவ்வளோ ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அவர் அடிக்கிற 20 ரன் 30 ரன் கூட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. அதாவது நீங்கள் ஓடிஐ டெஸ்ட் மேட்ச் விளாட்றீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஸ்ட்ரைக் ரேட்டை பற்றி பேசவே மாட்டாங்க. பட் சுப்மன் கில் எவ்வளோ ரன்ஸ் அடிச்சாலுமே ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கு. அண்ட் our compare பண்ணும்போது சஞ்சு சாம்சன் ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருங்க. 3 செஞ்சுரி கிட்ட அடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட பேட்ஸ்மேனை நீங்கள் வந்து உட்கார வச்சதே நான் பெரிய தப்புன்னு சொல்லுவேன். நேற்று அவருக்கான அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அதை ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணாரு. நேற்று அவர் இந்த 50 100லாம் அடிக்கல, 30 ரன் அடிச்சாரு. பட் மேட்ருன்னா ஸ்ட்ரைக் ரேட். ஸோ அங்கே தான் சுப்மன் கில் மாட்டிக்கிட்டாரு. அண்ட் அவரும் சின்ன பையன் தான், அவர்கிட்ட இந்த வைஸ் கேப்டன் சொல்லி கொடுத்து அவருக்கு அந்த கேப்பே இல்லை. மேபி இந்த ஒரு கேப் ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணிட்டு ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்த T20 world கப்பில் அவர் வந்து வைஸ் கேப்டனை கூட வரலாம். அதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும். ப்ரோ ரீசன்ட் டைம்ஸில் நம்ம எக்ஸ் வைஸ் கேப்டன் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலையோ அதே அளவுக்கு தான் நம்ம கேப்டனும் பெர்ஃபார்ம் பண்ணல. பட் அவரை மட்டும் இந்தியா வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் அறிவிச்சது மட்டும் இல்லாமல் அவருக்கு கேப்டன்ஷிப் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பயாஸ்டாக இருக்க ப்ரோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு அதை பார்க்க பயாஸ்டால ஒரு குட் டெசிஷன் சொல்லுவேன். ஏன்னா சிம்பிள் ரீசன், என்னதான் சூரியகுமார் யாதவ் ரீசன்ட் டைம்ஸ்ல பேட்டிங்ல T20ல அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாட்டி கூட ஒரு கேப்டனா ஜொலிச்சிருக்காருன்னு சொல்லுவேன். அதாவது 85% வின்னிங் ஸ்ட்ரைக் வச்சிருக்காருங்க. அண்ட் இதை கருத்தில் கொண்டு தான் நம்ம ஜிஜி மம்ஸ் வந்து அவரை ஸ்குவாட்ல எடுத்துக்காரு. எடுத்தது மட்டும் இல்லாம கேப்டன்ஷிப்பும் கொடுத்துருக்காரு. ப்ரோ நீ என்னதான் முட்டு கொடுத்தாலும் ரீசன்ட் டைம்ஸ்ல அவரோட பேட்டிங் வந்து ரொம்ப புவரால இருக்கு, இதை நீ பார்க்க மாட்டேங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சைட்ல அதுவும் பார்க்குறேன். பட் நான் வந்து ஸ்கை வந்து ரீசன்ட் ஃபார்மை வச்சு அவர் வந்து ஒரு புவரான பேட்ஸ்மேன் நான் சொல்லவே மாட்டேங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து T20ல ஒரு மேட்ச் வின்னர் சொல்லுவேன். அதாவது இப்போ வர அந்த நியூசிலாந்து சீரீஸ்ல கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மட்டும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். என் தலைவன் மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டா நான் உங்களுக்கு பெட் கட்டுறேன், அவரால் 10-15 மேன் சிங்கிள் ஹேண்ட்ல ஜெயிக்க வைக்க முடியும். இதை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு அவர் ஃபார்ம் வரும், அது கடவுள் விட்ட வழி, பார்ப்போம். இது போக இந்தியா ஸ்குவாட்ல 2 பேர் கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். அதுல ஒருத்தர் யாருன்னா இஷான் கிஷன். அதாவது இஷான் கிஷன் வந்து ஃபார்ம் ஆஃப் the லைஃப்ல இருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா ஸ்மாட்ல அவ்வளோ ரன்ஸ் அடிச்சிருக்காருங்க. அதையும் தாண்டி கேப்டனா ஜார்க்கண்ட் டீமை கப்படிக்க வச்சிருக்காரு. அண்ட் ஃபைனல்ல அவர் தான் அந்த கேப்டன்ஸ் நாக்கு ஒன்று ஆடினா இருப்பாருங்க. பா அதை பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனனோ இல்லையோ, ஜிஜி மாம்ஸ் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டார் போல இருக்கு. அதனாலதான் இஷான் கிஷன் வந்து உள்ள கொண்டு வந்துட்டார். ஸ்ட்ரெயிட்டா வேர்ல்ட் கப்புக்கே கொண்டு வந்துட்டாருன்னா பாத்துக்கோங்க. அப்போ ப்ரோ ஜிதேஷ் சர்மான்னு சொல்லி கேட்டீங்கன்னா Jitesh சர்மாவை வந்து தூக்கிட்டாங்க, விக்கெட் கீப்பிங் வந்து தூக்கிட்டாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஜிதேஷ் சர்மா ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான் சொல்லுவேன். அதாவது ஒரு ஃபினிஷராக இந்தியா டீமுக்கு வளர ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். பட் ஜிதேஷ் சர்மா ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாரு. பட் அந்த இடத்துல இஷான் கிஷன் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு. பரவாயில்ல, கூடிய சீக்கிரத்தில் ஜிதேஷ் சர்மா உள்ள வந்தார் நம்புவோம் இந்த டீமுக்கு. அண்ட் ஃபினிஷராக அடுத்து யாரை கூட்டு வந்திருக்காங்கன்னா ரிங்கு சிங்கை கூட்டு வந்திருக்காங்க. குட் நியூஸுங்க. அதான் ஏசியா கப்பில் அவர் வந்து ஒரு மேட்ச் தான் விளாண்டாரு, ஒரு பால் தான் பிடிச்சாரு, 4 ரன் அடிச்சு இந்தியா ஜெயிக்க மெயின் ரீசனாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை விடுறீங்களான்னு ஒரு வருத்தம் இருந்துச்சு. பட் வேர்ல்ட் கப்பில் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் சுப்மன் கில் கிட்ட இருந்த அந்த வைஸ் கேப்டன்ஷிப் வந்து இப்போ யார்கிட்ட போயிருக்குன்னா, சுப்மன் கிலுக்கு முன்னாடி இந்தியா T20யை வைஸ் கேப்டன்ஷிப் பண்ணியிருந்த நம்ம அக்ஷர் பட்டேல் கிட்ட போயிருக்கு. பட் நானாக இருந்தால் ஹர்திக் பாண்டியாட்ட கொடுத்துருப்பேன். He's more deserve than Axar Patel. But GG moms வந்து அக்ஷர் பட்டேல் ரொம்ப நம்புறாரு போல இருக்கு, அதான் வைஸ் கேப்டன்ஷிப் கொடுத்துருக்காரு. நானும் ரொம்ப நம்புறேன், தம்பி ஒழுங்கா பண்ணுப்பா. ஓவரால் எனக்கு இந்தியா டீமோட T20 world cup squad ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஸ்குவாடை பார்த்தோன்னே எனக்கு ஒரு பிளேயிங் வந்து தோணுச்சு. அது என்ன சொல்றா பாங்க. ஸோ டாப் ஆர்டர்ல நான் யார் இருக்கணும்னா Sanju Samson and Abhishek Sharma, which is deadly combo. And middle ஆர்டர்ல யார் இருக்கணும்னா நம்மளோட திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், அதுக்கப்புறம் சிவம் துபே. அண்ட் ஃபினிஷராக நான் யார் பார்க்கணும்னா ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங் அண்ட் அக்ஷர் பட்டேல். அதுக்கப்புறம் என்னோட பவுலர்ஸ்லாம் யாருன்னா அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரித் பும்ரா அண்ட் வருண் சக்கரவர்த்தி. மேபி உங்களுக்கு குல்தீப் யாதவ் உள்ள சேர்க்கணும்னா நீங்கள் வந்துட்டு ரிங்கு சிங் மேலே குல்தீப் யாதவ் சேர்க்கலாம். பட் இதான் என்னோட பிளேயிங் லெவன். உங்களோட பிளேயிங் லெவன் என்ன சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அதையும் தாண்டி இந்த டீமை வச்சுக்கிட்டு நம்ம இந்தியா வந்து 2026 World Cup T20 World Cup அடிக்குமா அடிக்காதா, இந்த விஷயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.